தமனா தமனா, ஏம்மா ஏம்மா இரு, என்ன வந்த நீ வாட்டுக்கு தமனா தமனா கத்திட்டு இருக்க? இங்கே ஒருத்தி நிற்கிறது உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா? ம், இவ்வளோ பெரிய உருவம் நிற்கிறது எனக்கு இல்லை, 10 ஊர் தள்ளி நின்று பார்த்தாலே தெரியும், எனக்கா தெரியாது? என்னம்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு என் மூஞ்சிய மூஞ்சிய பார்த்துட்டு இருக்க. யார் நீ? எதுக்கு தமனாவை பார்க்க வந்திருக்க? ஆண்டி, உங்கள் மாப்பிள்ளை விஜய் இருக்காங்கல்ல, அவங்க என்னோட கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. நான் தமனா கிட்ட சில முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் ஆண்டி வந்திருக்கேன். ஓ, விஜய் மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டா? தமனாவை பார்க்க வந்திருக்கியா? சரிம்மா சரிம்மா. ஆனால் அவன் இங்கே இல்லை, கடைக்கு போயிட்டாமா. நீ அங்கே போய் வேணா பார்த்துக்கோ. சரிங்க ஆண்டி, நான் போயிட்டு வரேன்.
வணக்கம்மா, என்ன பார்க்குறீங்க?
ஆ, தமனா பார்க்குறேன்.
ஏம்மா, தமன்னாலாம் இங்கே இல்லைம்மா. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் தனியாக அப்பாயின்மெண்ட் வாங்கி போய் பார்த்துக்கோங்கம்மா. உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? வேணும்னா ஒன்று பண்ணுங்க. அந்த புள்ள நயன்தாரா இருக்குது, பார்க்குறீங்களா? இந்த சிவப்பு கலர் சட்டை, சிவப்பாது, அந்த ரோஸ் கலரில் சேலை கட்டியிருக்குல, அந்த புள்ளதாம்மா. வேணும்னா பார்த்துக்க.
ஐயோ அங்கிள், நான் தமனாவை பார்க்க வரல, நயன்தாராவை பார்க்க வரல. உங்கள் கடையில் வேலை பார்க்குறாங்கல்ல தமனா, அவங்கள தான் பார்க்க வந்திருக்கேன். அவங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா?
ஓ, அந்த பொண்ணா? அந்த பொண்ணு இன்னைக்கு வரலம்மா.
ஐயோ, இப்போவே கண்ணை கட்டுதே. அவ என்ன அவ்வளோ பெரிய ஆளா? அவளுக்காக நான் காலையிலேருந்து அலைஞ்சிட்டு இருக்கேன். என்ன காவியா இன்னும் ஃபோன் பண்ணல? ஒருவேளை பொய் சொல்லியிருப்பாளோ? ஐ, காவியா தான் ஃபோன் பண்ணுறா. எங்கே வரேன்னு சொல்லலான்னு தான் ஃபோன் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஹலோ, சொல்லு காவியா. ஆ ஹலோ விஜய், பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுங்க. நானும் தமனா கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஆ சரி காவியா, இந்த நன்றியை நான் மறக்கவே மாட்டேன். அப்பா, இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு ஃப்ரீயாக இருக்குது. சொன்ன மாதிரி காவியா என்னையும் தமனாவே ஒன்றா சேர்த்துட்டான்னா அவளுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருப்பேன் நான். இந்த நன்றியை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். கடவுளே, நீ தான் அதுக்கு துணையாக இருக்கணும். <laughs> போட முட்டாள் விஜய், நான் கூப்பிடுறதே உன்னையும் தமனாவை பிரிக்கிறதுக்காக. இது தெரியாமல் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி இது சொன்னாலும் தலையை தலையாட்டுற. ஆ, அதுவும் நமக்கு நல்லது தானே. அப்போதானே தமனாவை விஜயை சீக்கிரம் பிரிக்க முடியும். பிரிச்சுட்டு விஜய் நானும் கல்யாணம் பண்ணிக்க முடியும். காவியா பாட்டி, வாங்க பாட்டி. என்னம்மா விஷயம், எதுக்காக ஃபோன் பண்ண? பாட்டி, நான் தமனா வீட்டில் போய் பார்த்தேன், வீட்டில் இல்லை. அவள் வேலை செய்கிற கடையில் போய் பார்த்தேன், அங்கே இல்லை. என்ன பண்ணுறது இப்போ? வேணும்னா ஃபோன் பண்ணிப்பாரு. அதுவும் விஜய் கூட உட்காந்து பேசி முடிச்சுட்டு அப்புறமா ஃபோன் பண்ணு. சரிங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன்.
ச்சே, விஜய் இப்படி ஏமாத்திட்டாரே. புலம்பி மட்டும் என்ன ஆக போகுது? போன விஜய் திருந்தியா வரப்போறாரு? காவியா. ம், வாங்க விஜய், உட்காருங்க. ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? சாரி காவியா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டேனா? ஆ, அதெல்லாம் பரவாயில்ல விஜய். சரி காவியா, எங்க தமனாக்கானா? நீ நானும் மட்டும்தான் இருக்கோம். அவ வர்றேன்னு சொல்லியிருக்கா. ஓ சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. ச்சே, விஜய், நீங்கள் திருந்துட்டீங்கன்னு நினச்சி நான் நம்பிட்டேன் விஜய். ஆனால் இப்போ தானே தெரியுது, அந்த பொண்ணு கூட ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. ஒரு வார்த்தை என்ன சமாதானப்படுத்தணும்னு கூட தோணலைல்ல. எங்கள் வீட்டுக்கு கூட வரல. ஆனால் நீங்கள் அந்த பொண்ணு கூட உட்காந்துட்டு இருக்கீங்கல்ல. ஏ விஜய், தமன்னால ஒரு ஆளா? அவ குண்டா இருக்கா, அவளை விட்டுருங்க விஜய். நீங்கள் என்னவே கல்யாணம் பண்ணிக்கோங்க விஜய். ஸ்டாப் it Kavya, உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க. நீ இந்த அர்த்தத்துலலாம் கூப்பிட்டுருந்தேன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன். நீ தமனா கிட்ட மன்னிப்பு கேட்பேன்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்தேன். இவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்ணுற, சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? எனக்கும் தமனாவுக்கு சின்ன சண்டை. நாங்கள் இப்போதைக்கு ஜஸ்ட் பிரிஞ்சிருக்கோம், அவ்வளோதான். இதை உனக்கு சாதகமாக யூஸ் பண்ணிட்டு எங்களை முழுசாக பிரிக்க பார்க்குற. உன்னை மாதிரி ஒரு கேவலமான பொண்ணை ஒரு ஃப்ரெண்டாக வச்சுட்ருக்கேன்னு நினச்சா எனக்கு அசிங்கமாக இருக்கு. நீ யாரோ நான் யாரோ. தமனா நானும் 1000 சண்டை போட்டிருந்தாலும் என்னைக்கா இருந்தாலும் தமனா எனக்கு தான். அவள் என்றைக்கும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான். நானும் அப்படி கிடையாது. அவள் என்னை தேடி என்னை முழுசாக புரிஞ்சுக்கிட்டு வருவா, உன்னை மாதிரி கிடையாது. ச்சே, நாம தான் நம்ம விஜயை தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ச்சே, நம்ம விஜய் எவ்வளோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். அந்த பொண்ணு கூட பார்த்துருந்தப்போ நம்ம விஜய் மேலே கோவப்பட்டிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் விஜய் ஒரு தடவை நான் கூப்பிட்டப்போ நின்றுருந்தா நான் சந்தேகப்பட்டுக்கவே மாட்டேன். விஜய் நிற்கலன்ற ஒரு கோவம் தான் எனக்கு. அவர் என்னை ஏமாத்திட்டாரோன்னு நினச்சேன். ஆனால் இப்போ என் விஜயை பற்றி எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இனி யார் வந்தாலும் சரி, என் விஜயை நான் சந்தேகப்பட மாட்டேன். சத்தியமாக சந்தேகப்படவே மாட்டேன். இது இப்படியே விட்டால் சரி வராது. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். விஜய் கிட்ட பேசி பார்ப்போம். ஹலோ விஜய், எங்கே இருக்கீங்க? சொல்லு தமனா, வீட்டில் தான் இருக்கேன். விஜய், நான் இப்போ உடனே உங்களை பார்க்கணும். எங்கள் வீட்டுக்கு வரீங்களா? ஐயையோ, திரும்ப சண்டை இழுப்பாளோ. பரவாயில்ல, என்ன நடந்தாலும் நன்மைக்கே. சரி தமனா, ஒரு 10 நிமிஷத்தில் நான் வந்துடுவேன். சரிங்க விஜய். இப்போதான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கண்டிப்பாக இனி நானும் விஜய் சண்டை போட்டுக்கவே மாட்டேன். உலக அழகி நான் தான்.
அண்ணே வணக்கம்ண்ணே. கஜினி சூர்யா மாதிரி இருக்கீங்க. அப்புறம் இன்னைக்கு எதெல்லாம் சுட சுட ஸ்வீட் பண்ணீங்களோ அந்த ஸ்வீட்லாம் பேக் பண்ணிருங்கண்ணே. எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல.
சரி சரி.
அண்ணே அப்புறம் மறக்காமல் நாளையிலேருந்து சட்டை போட்டுருங்கண்ணே.
சரி சரி.
என்ன இந்த ஆள் எது சொன்னாலும் சரி சொல்கிறாப்ல. நன்றிண்ணே, வரேனே.
அண்ணே அண்ணே, கடையை திறந்து வச்சுட்டு எங்கே போயிட்டாங்க? சரி, அடுத்த கடையை பார்ப்போம். அந்த கடையில் ஆள் இல்லை போல்.
யோ யோ சிவப்பு துப்பட்டா, கீழே குனிஞ்சு பாரியா, மேற்பார்வையே பார்க்காம கூடைக்குள்ள உட்காந்துருக்கேன்.
சரிண்ணே, மல்லிகைப்பூ 100 ரூபாய்க்கு கொடுங்க.
இவ்வளோ வாயாடுறியா? கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைண்ணே, எங்கே?
அதானே, எப்படி ஆகும்? சரி சரி, இந்தா.
ஐயோ, இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது? ஆண்டவா, உசுரோட வீடு போய் சேரணும் ஆண்டவா.
வாங்க விஜய், உங்களுக்கு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? ஆ அதானே, நான் கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு நான் ஒன்றும் காவியா இல்லையே, தமனா தானே, அதான் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க. என்ன விஜய் அப்படி பார்க்குறீங்க? இந்த விஷயம்லாம் எப்படி எனக்கு தெரியும்னு பார்க்குறீங்களா? எல்லாமே எனக்கு தெரியும். நீங்கள் போன அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நானும் வந்தேன். நீங்களும் காவியாவும் பேசிகிட்டு இருக்கதை நான் பார்த்தேன்.
அது வந்து தமனா, சத்தியமாக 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 சொல்கிறேன் தமனா, நான் வந்து தப்பாக பேசலை தமனா. காவியா கிட்ட ப்ளீஸ் தமனா, என்னை நம்பு தமனா.
எனக்கு தெரியும் விஜய், அங்கே நடந்த எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். காவியா அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னதும், நீங்கள் அவளை கோவப்பட்டு திட்டினதும் எல்லாம் பார்த்தேன் விஜய். என்னை மன்னிச்சிருங்க. உங்களோட நல்ல மனசு புரியாமல் உங்களை நான் சந்தேகப்பட்டுட்டேன்.
பரவாயில்ல தமனா, நீ என்னை புரிஞ்சுக்கிட்டல, எனக்கு அதுவே போதும். என்னோட தப்பும் இருக்குது, நீ கூப்பிட்டப்பவே நின்றுக்கணும். இது மாதிரி நடக்கும் தெரிஞ்சு தான் நீ கூப்பிட்டும் நான் நிற்காம போனேன். என்னை மன்னிச்சிரு தமனா.
என்ன விஜய், நீங்களாம் போய் என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்ருக்கீங்க?
தமனா, உனக்காக ஸ்வீட்ஸும் பூவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கோங்க.
சரிங்க விஜய், அப்போது நீங்கள் கிளம்புங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல. போகும்போது அம்மாவையும் அண்ணியும் பார்த்துட்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போங்க.
சரிம்மா தமனா.